பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ரூத் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே நாம் ஒருவருக்கு வேலை செய்வோம் என்று சொன்னால் அவர்கள் சில நேரத்திலே நம்முடைய வேலைக்கு ஏற்ற சம்பளத்தை, பலனை நமக்கு கொடுப்பார்கள். ஆனால் அநேக நேரங்களிலே நாம் செய்கிறதான வேலைகளுக்கு ஏற்ற பலனை நமக்கு கொடுக்காமல் வஞ்சிக்கப்படுவதும் நாம் வஞ்சிக்கப்படுவதும் உண்டு, நம்ம ஏமாற்றுவதும் உண்டு. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் செய்கைக்கு தக்க பலனை நான் உனக்கு கட்டளையிடப் போகிறேன். அநேக நாட்களாய் நீ எதற்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதற்கு ஏற்ற பலனை நான் உனக்கு கட்டளையிடப் போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த வார்த்தை ரூத் என்கிற ஒரு பெண்ணுக்கு போவாஸ் என்கிற ஒரு எஜமான் மூலமாய் சொல்லப்பட்டது. அவளுடைய செய்கை என்ன? அவள் கர்த்தருக்காக தன்னுடைய தேசத்தையும் தன்னுடைய தகப்பன் வீட்டையும் தன்னுடைய எல்லா சந்தோஷங்களையும் விட்டு தன்னுடைய மாமியாராகிய நகோமியோடு கூட கர்த்தர் தெரிந்து கொண்டதான அந்த தேசத்திற்கு அவர் வந்தாள். அன்பானவர்களே, கர்த்தருக்காக எல்லாவற்றையும் விட்டால் அந்த செய்கையை கர்த்தர் அறிந்திருந்தார். மனுஷர்கள் யாருக்கும் அது பெருசா அதை தெரிந்தும் மனுஷர்கள் யாரும் அதற்கான பலனை கொடுக்க முடியாது. அன்பானவர்கள், ஆனால் கர்த்தர் உங்களுக்கான பிரதிபலனை அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் செய்கைக்கு, உங்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பானவர்களை, என்ன நடந்தது? ரூத் அந்த மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு வரும்பொழுது அவள் தன்னுடைய வாழ்க்கை இழந்து போனவளாக, நம்பிக்கை இழந்தவளாக வந்தாள். அன்பானவர்களே, என்ன நடந்தது? பெத்லகேம் என்கிற ஊருக்கு தன் மாமியாரோடு கூட ரூத் வந்த பொழுது அன்பானவர்களே, பெத்லகேமிலே அவளுடைய வாழ்க்கை மாறி போனது. அவளுடைய வாழ்க்கை மீண்டுமாக கட்டப்பட்டது. கர்த்தராலே மீண்டுமாக அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். அன்பானவர்களே, கர்த்தர் ரூத்துக்கு கொடுத்த ஒரு உச்சகட்ட ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ரூத்தினுடைய சந்ததியிலிருந்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிறந்தார். அன்பானவர்களே, ஒன்றுமே இல்லாத ஒரு அந்நிய பெண் ரூத், விதவையான ஒரு பெண் ரூத், கர்த்தருக்காக அன்பானவர்களே தன்னுடைய எல்லா சுகபோகங்களையும் சந்தோஷங்களையும் விட்டு அவள் வந்த பொழுது அவள் செய்கைக்கான பலனை கர்த்தர் கொடுத்தார். அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் செய்கைக்கான பலனையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அன்பானவர்களே, நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ, ஐயோ நான் கிரியை செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய செய்கைக்கு தக்க பலன் எனக்கு கிடைப்பதில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், உன் செய்கைக்கு தக்க பலனை நான் உனக்கு கொடுப்பேன், நான் உனக்கு கொடுத்து நான் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் நிச்சயமாக உனக்கு கொடுத்து வருகிற நாட்களிலே உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, பிரயாசப்பட்டு ஆண்டவரே எதையெல்லாம் ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த எல்லா விதமான பலனையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், மனுஷர்கள் எங்களுடைய கிரியைகளுக்கு செய்கைக்கு பலன் கொடுக்க முடியாத ஆண்டவரே, ஆனால் நீர் எங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய கிரியைகளுக்கு சரியான பலனை கொடுக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே எங்கள் அருமையான சகோதர சகோதரியர் வாழ்க்கையிலே இந்த வார்த்தை 100 மடங்கு நிறைவேறட்டும் என்று சொல்லி இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.